அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, RSD நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா தாஹா என்கின்ற 20வது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம். இதுவரை இந்த அத்தியாயத்தில் நாம் 64 வசனங்களுக்குரிய விளக்கங்களை பார்த்திருக்கிறோம். கடைசியாக நாம் பார்த்த வசனங்கள், இறை தூதர் மூசா நபி அவர்களும் ஹாரூன் நபி அவர்களும் ஃபிரௌனுடைய அரண்மனைக்கு சென்று ஏக இறைவனை பற்றியும் அவனுடைய ஆற்றலை பற்றியும் ஏகத்துவத்தை பற்றியும் எடுத்துரைக்கக்கூடிய நிகழ்வை பார்த்தோம். அப்போது ஃபிரௌன் அவர்களுக்கு தந்த மறுமொழி என்னவென்றால், நீங்கள் இருவரும் சேர்ந்து என்னுடைய அதிகாரத்தை பறிக்க முற்படுகிறீர்கள், அதற்காக நீங்கள் ஒரு மக்கள் கூட்டத்தை சேர்க்க நினைக்கிறீர்கள், நான் உங்களை விடப்போவதில்லை, உங்களுடைய சூனியத்தை முறியடிக்க நான் என்னுடைய சூனியக்காரர்களை அழைத்து கொண்டு வருகிறேன், போட்டு பார்த்து விடலாம் என்று ஃபிரௌன் கூறினான். அதனைத் தொடர்ந்து சூனியக்காரர்களும் வந்து சேர்ந்தார்கள். ஃபிரௌனுடைய அரண்மனைக்கு இறை தூதர் மூசா நபியும் ஹாரூன் நபியும் வந்து சேர்ந்தார்கள். வந்து சேர்ந்ததற்கு பிறகு என்ன நடந்தது என்பதை கடைசியாக பார்த்த வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டியிருந்தான். இப்போது நாம் பார்க்க போவது வசனம் 65 முதல். இங்கே மூசா நபி கையிலே கைத்தடி வைத்திருக்கிறார்கள். அதுதான் அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய அற்புதம். சூனியக்காரர்கள் கைத்தடியும் கயிறும் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த சூனியக்காரர்கள் மூசா நபியிடம், நாம் இருவரும் போட்டியை ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிப்பதென்றால் எப்படி? நாங்கள் எங்களுடைய சூனியத்தை காட்டுவதற்கு தொடங்கட்டுமா அல்லது நீங்கள் முதலில் காட்டுகிறீர்களா என்று மூசா நபியிடம் கேட்கிறார்கள். பாருங்கள், காலு யா மூசா, அந்த சூனியக்காரர்கள் கேட்டனர், மூசாவே, இம்மா அன் துல்கிய வ இம்மா அன் நகூன அவ்வல மன் அல்கா, நீங்கள் உங்களுடைய சூனியத்தை தூக்கி போடுகிறீர்களா அல்லது முதலில் போடுவோராக நாங்கள் இருக்கட்டுமா என்று கேட்டார்கள். அதற்கு மூசா நபி கூறினார்கள், கால் பல் அல் கூ, நீங்களே போடுங்கள் என்று சொன்னார்களாம். இது வசனம் 66. அவர்கள் உடனே தூக்கி போடுகிறார்கள். தூக்கி போட்டார்கள் என்கிற செய்தி இந்த வசனத்தில் இல்லை. தூக்கி போடுங்கள் என்று மூசா நபி சொன்னவுடன், ஃபைதா ஹிபாலுஹும் வஅசியுஹும், அவர்கள் கையிலே கொண்டு வந்திருந்த கைத்தடியும் கயிறுகளும் யுஹையலு இலைஹி மின் சிஹ்ரிஹிம், அவர்களுடைய சூனியத்தின் காரணமாக மூசா நபிக்கு காட்டப்பட்டது அன்னஹா தஸ்ஆ, அது விரைந்து செல்லுகின்ற, நெளிந்து நெளிந்து செல்லுகின்ற பாம்பு போல் அவர்களுக்கு காட்டப்பட்டது. யுஹையல் என்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் என்றால் கற்பிதம் செய்யப்பட்டது, கண்கட்டு வித்தை போல காட்டப்பட்டது. அதாவது அவருடைய சிந்தனையை மயக்கி இந்த கயிறு தான் அது, அது ஒரிஜினல் பாம்பாக, அசல் பாம்பாக மாறவில்லை, கயிறு தான் அது. சில விரிவுரைகள் அதிலே அந்த கயிறிலே அவர்கள் பாதரசத்தை போன்ற ஒரு பொருளை தடவுகின்றார்கள், வழுவழுப்பான ஒரு பொருளை அதிலே தடவுகின்றார்கள். தடவி கீழே தூக்கி போட்டால் அந்த பாதரசமும் அந்த கயிறுமாக சேர்ந்து அப்படி நெளிவதைப் போல் அவர்களுக்கு தோன்றியது, நெளிவதைப் போல் அவர்களுக்கு தோன்றுகிறது. இதுதான் அவருடைய சூனியத்தை காட்டுவதற்கு அவர்கள் எடுத்துக்கொண்ட முதல் முயற்சி. இப்போது இருவரும் போட்டியை தொடங்கிவிட்டார்கள். இந்த காட்சியை பார்த்தவுடன் மூசா நபி அவர்களுக்கு உள்ளத்துல ஒரு பயம் வருது. ஃபௌஜஸ ஃபி நஃப்ஸிஹி ஹீஃபத்தம் மூசா, மூசா பயத்தை தன் உள்ளத்தில் உணர்ந்தார்கள். ஃபௌஜஸ ஃபி நஃப்ஸிஹி ஹீஃபத்தம் மூசா, மூசா பயத்தை தன் உள்ளத்தில் உணர்ந்தார்கள். என்ன பயம் அது? அதுக்கு என்ன, எதனால மூசா நபி பயப்படணும்? அவருடைய கையிலும் கைத்தடி இருக்கிறது, அல்லாஹ் சொல்லி அனுப்பியும் இருக்கின்றான், நீங்க போங்க, நீங்கள் தான் ஜெயிக்கப் போகிறீர்கள் என்று சொல்லியும் அனுப்புகின்றான். பிறகு எதற்காக மூசா நபிக்கு பயம் வந்தது என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த கேள்விக்கான பதிலை நான் உங்களுக்கு பின்னர் சொல்கின்றேன். இப்போது வசனம் 68ஐயும் பார்த்து விடுவோம். குல்னா, அப்படி அவர்கள் பயந்தபோது நாம் சொன்னோம், அல்லாஹ் கூறுகிறான், நாம் சொன்னோம், லா தஹஃப், மூசா நீங்கள் அஞ்சாதீர்கள், இன்னக அந்தல் ஆயிலா, நிச்சயமாக நீர்தான், நீயேதான் ஜெயிக்கப் போகிறாய், நீங்கள் தான் இப்போது மேலோங்க போகிறீர்கள், அவருடைய சூனியம் இப்போது தோற்று போகப் போகிறது, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் என்று மூசா நபிக்கு அல்லாஹ் அவருடைய அச்சத்தை போக்கக்கூடிய ஆறுதல் வார்த்தைகளை சொன்னான். இங்கே ஏன் மூசா நபி பயப்பட வேண்டும் என்கிற ஒரு கேள்வி. எதற்கு மூசா நபி பயந்தார்கள் என்றால், அந்த அவருடைய கயிறுகளை தூக்கி போட்ட உடனே அது நெளியக்கூடிய காட்சியை மூசா நபியே பார்க்கிறாங்க. யுஹையலு இலைஹி, சிங்குலர், அது வார்த்தை ஒருமையா இருக்கு. மூசா நபிக்கு அது கற்பிதம் செய்து காட்டப்பட்டது. அன்னஹா தஸ்ஆ, நெளிந்து செல்லுகின்ற பாம்பை போல. இது நெளிந்து செல்லக்கூடிய பாம்பை பார்த்து மூசா நபி பயப்படல. மாறாக அவர்களுக்கு என்ன பயம், என்ன அச்சம் வந்துருச்சுன்னு சொன்னா, பொதுமக்கள் எல்லாம் கூடியிருக்காங்க. ஏற்கனவே வாக்களிக்கப்பட்ட நாள் அது, முஹர்ரம் மாதத்தின் 10வது நாள். இப்படித்தான் நாம் முன்னால பார்த்திருந்தோம். வாக்களிக்கப்பட்ட நாள், வாக்களிக்கப்பட்ட நேரம், அதாவது லுஹாவுடைய நேரம், லுஹருக்கு முந்தைய நேரம், பட்ட பகல் வெளிச்சம், பெருநாள். அன்றைக்கு மக்கள் எல்லாம் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நாள், அலங்காரத்தின் நாள், யௌமு ஜீனா. எல்லா மக்களும் புது புது ஆடைகளை அணிந்து கொண்டு அந்த நைல் நதி விவசாயத்துக்காக திறக்கப்படுகின்ற அந்த நாளில் ஒன்று கூடியிருக்கும் போதுதான் இந்த சம்பவம் நடக்கிறது. இந்த பாம்பு மாதிரி கண்ணுக்கு தென்படக்கூடிய காட்சியை பொதுமக்கள் பார்த்த உடனே எல்லாரும் அதுதான் உண்மை என்று நினைத்து கொண்டு, சபை கலைஞ்சிருச்சு, எல்லாரும் போங்க போங்க, பார்த்தீங்களா மூசானவே இதாயிட்டாரு, மூசா தோத்து போயிட்டாரு, இவங்கெல்லாம் பாம்பு மாறிடுச்சு அப்படின்னு அந்த கதையை அப்படியே திசை திருப்பி இதோட அந்த பிரச்சனையை முடிச்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் மூசா நபிக்கு இருந்தது. அப்போதுதான் அல்லாஹ் கூறுகின்றான், நீங்கள் பயப்படாதீர்கள், நீங்க இப்போ தூக்கி போடுங்க, நீங்க ஜெயிக்க போறீங்க என்று. இந்த இடத்தில் சில விரிவுரைகள் இப்படி ஒரு தகவலை பதிவு செய்கின்றன. என்னவென்றால், குர்துபி போன்ற விரிவுரைகள், அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வானவர்களின் தலைவர், மலக்குமார்களின் தலைவர். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வந்து மூசா நபியிடம் கூறினார்களாம், என்ன மூசாவே, நீங்கள் இந்த சூனியக்காரர்களை பார்த்து இதற்கு முன்னால் நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொன்னீர்கள்? நீங்களெல்லாம் அழிந்து போய்விடக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள், நீங்களெல்லாம் வைலக்கும் காலலகும் மூசா வைலக்கும் லா தஃப்தரு அலல்லாஹில் கதீப் அலல்லாஹி கதீபா, அல்லாஹின் மீது நீங்கள் பொய்யை சுமத்துகின்றீர்கள், உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும், உங்களுக்கு அவன் துன்புறுத்தும் வேதனையை தரக்கூடும் என்று இவர்களை பார்த்து நீங்கள் இப்படி சொல்லிவிட்டீர்களே, அப்படி சொல்லலாமா? இவர்களெல்லாம் இறைநேசர்கள் அல்லவா என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா நபியை பார்த்து கேட்டார்களாம். யாரு இறை நேசர்கள் அல்லவா, யாரை திட்டக்கூடாது, யாரை சபிக்கக்கூடாது என்று மூசா நபிட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள்னா, அந்த சூனியக்காரர்கள். சூனியக்காரர்கள் எப்படி இறைநேசர்களாக ஆக முடியும்? யா ஜிப்ரீல் ஹாவுலாயி சஹரத்துன் ஜாவு பி சிஹ்ரின் அதீம் லியுப்திலுல் முஅஜிஸத வ யன்சுரு தீன ஃபிரௌன் வ யருது தீன் அல்லாஹ். அல்லாஹ்வின் மார்க்கத்தை வீழ்த்தி ஃபிரௌனுடைய கோட்பாட்டை உயர்த்தி பிடிக்கவும் அவர்களுக்கு உதவி செய்யவும் அல்லாஹ்வின் அற்புதத்தை வீழ்த்தவும் இவர்கள் சூனியத்தை பயங்கரமான சூனியத்தை எல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு செயலுக்காக அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அப்படி இருக்க அவர்களை எப்படி நீங்கள் இறைநேசர்கள் என்று சொல்ல முடியும் என்று மூசா நபி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கேட்டார்களாம். அதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், ஹும் மின ஸாஅத்தி இலா ஸாஅத்தி இலா ஸலாத்தில் அஸ்ரி இந்தக். இப்போது இவர்கள் இந்த நேரத்திலிருந்து அசர் தொழுகையினுடைய நேரம் வரைக்கும், அதாவது சூரியன் உச்சியிலிருந்து மேற்க சாஞ்சு லொஹர் முடிஞ்சு அசர் வக்து வரைக்கும், உதாரணமாக அசர் நேரம் வரைக்கும் உங்கள்கிட்ட இப்போ இருப்பாங்க. பாத ஸலாத்தில் அஸ்ரி ஃபில் ஜன்னா, அசர் தொழுகைக்கு பிறகு இவர்கள் சொர்க்கத்துக்கு போய்விடுவார்கள். இப்போ சூனியக்காரர்கள் அசர் தொழுகைக்கு பிறகு இவர்கள் சொர்க்கத்துக்கு போய்விடுவார்கள் அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா நபிட்ட சொன்ன உடனே அவங்களுக்கு ஒரு சின்ன பயம் வருது. இவர்களுடைய நிலை சில மணி நேரங்களில் இவ்வளவு பெரிய மாற்றத்தை அடையும் என்றால் யாருடைய நிலைமையெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் மாறப்போகிறதோ என்ற ஒரு அதிர்ச்சிக்கு மூசா நபி ஆளானார்கள் என்று இந்த வசனத்தினுடைய விளக்கத்தில் சில விரிவுரைகள் கூறுகின்றன. அப்ப மூசா நபி நினைத்தார்களாம், இவர்களுக்கு இந்த நிலை என்றால் நம்முடைய நிலை என்ன, யார் யாருடைய நிலையெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் ஆக போகுதோ என்று பயந்த நேரத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு கூறினான், லா தஹஃப் இன்னக அந்தல் ஆயிலா, நீங்க பயப்படாதீங்க, நீங்கள் ஜெயிக்கக்கூடியவர்களில் ஒருவராக இருப்பீர்கள், ஜெயிக்கத்தான் போறீங்க என்று சொன்னார்களாம். அன்புக்குரியவர்களே, வசனம் 65ஐ நாம் இந்த நிகழ்ச்சியில் வசனம் 65லிருந்து பார்த்தோம். அதுல எப்படி தொடங்கப்பட்டதுன்னு கேட்டா, சூனியக்காரர்கள் எல்லாம் மூசா நபிட்ட கேட்கிறாங்க, இம்மா அம் துல்கியவ இம்மா அன் நகூன அவ்வல மன் அல்கா, நீங்க சூனியத்தை ஆரம்பிக்கிறீங்களா நாங்க ஆரம்பிக்கட்டுமான்னு கேட்கிறாங்க. அப்ப மூசா நபி நீங்களே ஸ்டார்ட் பண்ணுங்க என்று சொல்கிறார்கள். இந்த வசனத்துக்குரிய விளக்கத்தை இமாம் குர்துபி அவர்கள் எப்படி சொல்கிறார்கள் என்றால், தஅத்தபு மஅ மூசா ஃபகான தாலிக சபப ஈமானிஹி. இவர்கள் மூசா நபிக்கு மரியாதை கொடுத்தார்கள். மூசா நபியை மதிச்சு, ஏன்னா இவங்க தான் பெரும் கூட்டம், இவங்க தான் முதல்ல அதிரடியா வந்திருக்கணும். ஏன்னா இவங்க தான் ஃபிரௌன்ட்ட சலுகை எதிர்பார்த்திருக்காங்க. இன்னலனால அஜ்ரன் இன்குன்னா நஹனுல் காலிபீன், இன்னலனால அஜ்ரன் இன்குன்னா நஹனுல் காலிபீன். நாங்க மூசாவை ஜெயிச்சிட்டோம்னா எங்களுக்கு கூலி கிடைக்கும்ல, எங்களுக்கு சன்மானம் கிடைக்கும்ல என்று கேட்டார்கள். அதற்கு ஃபிரௌன் என்ன கூறினா, உங்களுக்கு சன்மானம் மட்டுமல்ல, இன்னக்கும் இதல்ல மினல் முகர்ரபீன், எனக்கு நெருக்கமான வட்டத்துக்குள்ளும் நீங்கள் வந்து விடுவீர்கள், அரசுக்கு நெருக்கத்தை நீங்கள் பெற்று விடுவீர்கள் என்றவர்களை உசுப்பேத்தி தான் களத்துக்கு கூட்டி வந்திருக்காரு ஃபிரௌன்.
Old is gold என்பது.
நீங்கள் அறிந்த மொழி.
கோல்டு டி நகர் LKS என்பது புதிய மொழி.
தலைமுறை 4 தலைமுறை டி நகர் LKS.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் LKS.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் LKS.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் LKS.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar LKS Gold House, Chennai.
T Nagar LKS gold house.
இப்படிப்பட்ட நிலையில் இருந்த சூனியத்தை முழுக்க நம்பிக்கொண்டிருந்தவர்கள் மூசா நபியினுடைய தோற்றத்தையும் அவருடைய தைரியத்தையும் பார்த்துவிட்டு ஒரு மரியாதைக்காக, நீங்க போடுறீங்களா, நாங்க ஸ்டார்ட் பண்ணட்டுமா, நீங்க ஸ்டார்ட் பண்றீங்களா அப்படின்னு மரியாதைக்காக கேட்டார்கள். இப்படி இறை தூதர் ஒருவரை மதித்ததன் காரணமே அவர்கள் இறை நம்பிக்கை கொள்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்து விட்டது. அவருடைய உள்ளத்துல ஒரு ஓரத்துல திருந்துவதற்கான ஒரு சூழல், ஒரு கனிந்த நிலை இருந்திருக்கிறது. அதனாலதான் மூசா நபியை அவர்கள் மதித்தார்கள். இந்த மதிப்பே அவர்களுக்கு ஈமான் கிடைப்பதற்கு காரணமாகிவிட்டது என்று பேரறிஞர் குர்துபி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்போது இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்போ நீங்க பயப்படாதீங்கன்னு அல்லாஹ் சொல்லிட்டான் வசனம் 68ல. இப்போ 69 பாருங்கள். வஅல்கி மா ஃபி யமீனிக், மூசா பயப்படாதீங்க, நீங்க தான் ஜெயிக்க போறீங்க, உங்களுடைய வலது கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த கைத்தடியை தூக்கி நீங்கள் போடுங்கள். வஅல்கி மா ஃபி யமீனிக் தல்கஃப் மா சனஉ, அப்படி நீங்கள் தூக்கி போடுவீர்களானால் அவர்கள் எதை கற்பிதமாக உருவாக்கி வளைந்து நெளிந்து செல்வதைப் போல பாம்பை போல் தோற்றம் தரக்கூடிய ஒன்றாக மாற்றி எதை வைத்திருக்கிறார்களோ அதையெல்லாம் இது விழுங்கிவிடும் என்று அல்லாஹ் கூறினான். ஏன் விழுங்க முடிகிறது எதனால என்றால், இன்னமா சனஉ கைது சாஹிர், இன்னமா சனஉ அவர்கள் செய்ததெல்லாம் எதை என்றால் கைது சாஹிர், ஒரு சூனியக்காரனின் சூழ்ச்சியே. வலா யுஃப்லிஹு சாஹிரு ஹைது அத்தா, எங்கே போனாலும் சூனியக்காரன் ஜெயிக்க முடியாது. சூனியக்காரன் ஜெயிக்கிற மாதிரி தோணும். இதை பார்த்த உடனே மற்றவர்களுக்கு அச்சம் வரும். சூனியக்காரன்னா ஒரு மிரட்சி வரும். அவன் கண்ணுக்கு காட்டக்கூடிய காட்சிகளை பார்த்தால் சில பேருக்கு ஒரு பயம் வரும். இதெல்லாம் இடைக்கால பயம். உண்மையான இறை நம்பிக்கையாளர்களாக சூனியக்காரர்களால் வீழ்த்தப்படக்கூடியவர்கள் என்று நம்பப்படுகிறவர்கள் இருப்பார்களானால் அந்த இறை நம்பிக்கையாளர்களை வெற்றி பெறுவார்கள். சூனியக்காரர்கள் ஒரு காலமும் வெற்றி பெற மாட்டார்கள். வலா யுஃப்லிஹு ஸாஹிரு ஹைது அத்தா என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் இறை தூதர் மூசா நபி அவர்களுக்கு ஆறுதலும் உற்சாகமும் கொடுத்து இந்த களத்துக்கு அனுப்பி வைக்கின்றார்.
இப்போ வந்தது, மூசா நபி வந்தாங்க, கைத்தடியை தூக்கி போட்டாங்க. அவர்கள் கற்பனையாக செய்து வைத்திருந்த எல்லா பாம்புகளையும் ஒன்று ஒன்றையாக அது தேடி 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 விழுங்கிக்கிட்டே போகுது. இப்போ அந்த சூனியக்காரர்கள் நினைக்கிறாங்க, ஃபிரௌனுடைய ஆட்சி அதிகாரத்துக்கு உட்பட்ட இந்த மிக பெரும் நிலப்பரப்பில், வளம் வாய்ந்த நிலப்பரப்பில் நம்மை விட வலிமை வாய்ந்த சூனியக்காரர்கள் எவரும் இல்லை. நாம தான் ரொம்ப நன்றாக கற்றறிந்த கைதேர்ந்த சூனியக்காரர்கள். நம்முடைய சூனியத்தையே மூசாவினுடைய கைத்தடி, அந்த முன்னாள் கைத்தடி இப்போதைய பாம்பு விழுங்கும் என்று சொன்னால் நிச்சயமாக அவருடைய செயல்பாடுகள் என்பவை சூனியம் அல்ல. நிச்சயமாக மூசா நபியினுடைய செயல்பாடுகள் என்பவை சூனியம் அல்ல, அது அற்புதம் என்று அவர்கள் புரிந்து கொண்டு அந்த சமயத்திலேயே ஃபஉல்கிய ஸஹரது சுஜ்ஜதா, அந்த சூனியக்காரர்கள் சஜிதாவில் விழுந்து விட்டார்கள். ஃப என்பது உடனடியாக, அப்படி விழுங்கின உடனே ஆஹா, அது உண்மையான இறை தூதருடைய அடையாளம்தான் என்று அவர்கள் நம்பி ஃபஉல்கிய ஸஹரத்து சுஜ்ஜதா, அந்த சூனியக்காரர்கள் சஜிதாவிலே விழுந்து விட்டார்கள். சஜிதா பண்ணிட்டாங்க, தலை வணங்கி விட்டனர். தலை வணங்குதல் என்பது பணிவின் அடையாளம். எகிப்து நாட்டில் இப்பவும் அப்படித்தான் சொன்னாங்களாம். காலு ஆமன்னா பி ரப்பி ஹாரூன் வ மூசா, ஹாரூனின் இறைவன் யாரோ மூசாவின் இறைவன் யாரோ அந்த இறைவனை நம்பி நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் என்று உடனடியாக சொல்லிவிட்டார்கள். அதுவரைக்கும் பிஇஸ்ஸதி ஃபிரௌன் இன்னா நஹனுல் காலிபூன், ஃபிரௌனுடைய கண்ணியத்தின் மீது சத்தியமிட்டு சொல்கின்றோம், நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் என்று நம்பிக்கொண்டும் அதை வாய் திறந்து சொல்லிக்கொண்டும் இருந்த அந்த சூனியக்காரர்கள் இந்த காட்சியை பார்த்த உடனே பொத்துன்னு தலைகளை தரையில விழுந்துட்டாங்க. வெறும் பணிவை மாத்திரம் அவர்கள் வெளிப்படுத்தவில்லை, ஈமானையும் வெளிப்படுத்தி விட்டனர். அந்த ஒரே ஒரு காட்சி தான். அவர்கள் காலமெல்லாம் பாடுபட்டு காலமெல்லாம் கற்று தன்னையே அர்ப்பணித்து கற்று தேர்ந்த ஒரு கலை வீழ்த்தப்பட்டு விட்டதை பார்த்து உன்னுடைய ஈகோ துள்ளி எழவில்லை, அவருடைய ஆணவம் துள்ளி எழல. அது எப்படியா வீழ்த்தலாம், முன்னோக்க போட்டு பார்ப்போம் அப்படின்னு நினைக்கல. சத்தியத்துக்கு முன்னால் தன்னை ஒப்படைத்து விட்டார்கள். இது ஒவ்வொரு சிந்தனை திறன் மிக்கவனுக்கும் ஒவ்வொரு துறைசார் வல்லுநருக்கும் இருக்க வேண்டிய உயர்ந்த பண்பு. இன்றைக்கு விஞ்ஞானிகள் பலர் இருக்கின்றார்கள். கடவுளோடு மோதி நாங்கள் ஜெயித்து விட்டோம் என்று சொல்வார்கள். பகுத்தறிவுவாதிகள் இருப்பார்கள். குதர்க்கமான சில கேள்விகளை கேட்டு கடவுளை நாங்கள் ஜெயித்து விட்டோம் என்று பிதற்றுவார்கள்.
எந்த துறையில் அவன் மாஸ்டரோ வல்லுனரோ அந்த துறை வீழ்த்தப்பட்டு விட்டால் அவன் அதற்கு மேல் இன்னொரு துறை இருப்பதை நம்பி ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது இறைவனின் ஆற்றல் என்பதை உணர வேண்டும் என்பது ஃபிரௌன் அழைத்து வந்த அந்த சூனியக்காரர்களின் பண்பில் இருந்து நமக்கு புரிகிறது. இப்படி அவர்கள் பணிந்ததற்கு காரணம் அவருடைய உள்ளத்தில் இறை தூதர்கள் மீது இருந்த ஒரு மரியாதை. அந்த மரியாதை எப்போது வெளிப்பட்டது? மூசா நபியை பார்த்தோன்னே அவங்களுக்கு தோணிருச்சு, நீங்க போடுறீங்களா நாங்கள் போடட்டுமாங்கிறது மரியாதை கொடுத்ததுனால. இப்போ இது வசனம் 70. அடுத்து வசனம் 71 பாருங்கள். கால, இப்போ ஃபிரௌன் பேச ஆரம்பிக்கிறான். ஃபிரௌன் எல்லாத்தையும் உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கிறான், மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. யாருடைய மனசு எப்போது மாறப்போகுதுன்னு தெரியல. ஃபிரௌனுக்கு தன்னுடைய அதிகாரத்தை நோக்கி ஏவப்பட்டிருக்கக்கூடிய இறுதி அம்பு அது என்பது புரிந்து விட்டது. நாம் மூசாவுடைய சவாலை ஏற்றுக்கிட்டது தப்புன்னு புரியுது அவனுக்கு. அதனால கடைசியா ஒரு அம்பு எடுத்து அவன் ஏவுறான். அதாவது அவனுடைய அதிகாரம் மளமளமளன்னு சரிஞ்சு போச்சு. இந்த பாம்புகள் விழுங்கியது வெறும் கயிறுகளை அல்ல, ஃபிரௌனுடைய அதிகாரத்தையும் விழுங்கின மாதிரி தான் அது. இப்போ ஃபிரௌனுக்கு என்னன்னா, மக்களை நம்ப வைக்கிறதுக்கு கடைசி ஆயுதமாக மிரட்டல். சர்வாதிகாரிகள் அப்படித்தான் செய்வாங்க, மிரட்டுவாங்க. உன்னை என்ன பண்ற பாரு, உள்ள பிடிச்சி போடுற பாரு, உன்னை அப்படி செய்யற பாரு, இப்படி செய்யற பாரு, மிரட்டுவார்கள். இப்போ அந்த மிரட்டலுக்கு வர்றான் பாருங்க. இந்த மிரட்டலுக்கு ஃபிரௌன் வந்ததிலிருந்தே தெரிகிறது அவருடைய அதிகாரம் மளமளன்னு சரிஞ்சு போச்சுன்னு. எப்படி மிரட்டுறான்? அந்த சூனியக்காரர்களை பார்த்து, மூசா நபியை விட்டுட்டான். இப்போ சூனியக்காரர்களை பார்த்து சொல்றான், ஆமன்தும் லஹு கப்ல அன் ஆதன லக்கும், நான் உங்களுக்கு அனுமதி தருவதற்கு முன்னரே அவரை நீங்கள் ஈமான் கொள்ளலாமா? நீங்க அவர் உண்மையான இறை தூதர் நீங்க நம்புறதா இருந்தா நான் சொல்லித்தானே நீங்க நம்பணும், அதை எப்படி நீங்களாக நம்பலாம்? உங்க விருப்பத்துக்கு நீங்க நம்புவீங்களா அப்படின்னு இப்போ தன்னுடைய அந்த இழந்துகிட்டு இருந்த அதிகாரத்தை தூக்கி நிப்பாட்ட ட்ரை பண்றாரு. இன்னஹுல கபீருக்கும் உள்ளது அல்லமுக்கும் செஹர், உங்களுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுத்த பெரிய சூனியக்காரர் அவர்தான், இவர்தான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார், உங்களுடைய தலைவர் இவர். உங்க சூனியத்தை எல்லாம் அவர் தூக்கி சாப்பிட்றாருன்னா, காலங்காலமாக சூனிய கலையை படித்துக் கொண்டிருந்த உங்களையே அவர் சாப்பிட்றாருன்னா அவர் சூனியக்காரர்களின் தலைவர். இப்ப எல்லாம் ஒன்னா சேர்த்துக்கிட்டீங்களா எல்லா சூனியக்காரனும் அப்படின்னு அந்த செட்டு தனியா பிரிக்கிறான். இவங்கெல்லாம் தீவிரவாதிகள், நாட்டுக்கு ஆகாதவங்க, யாரு? சத்தியத்தின் பக்கம் நிலைத்திருப்பவர்கள், அதாவது சத்தியத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். உடனே அவர் மிரட்டலை எப்படி ஆரம்பிக்கிறார்னா, பல உகத்தி அன்ன ஐதியக்கும் வ அர்ஜுலக்கும் மின் ஹிலாஃப், உங்களை நான் மாறுகால் மாறுகை வாங்குவேன். மாறுகால் மாறுகை வாங்குவது என்பது ஒரு கொடூரமான தண்டனை. அந்த காலத்தில் ஒரு 5 வகையான தண்டனையை வைத்திருந்திருக்கின்றார்கள். முதலாவது தண்டனை, சிலுவையில் அறைவது. சிலுவையில் அறைவது என்பது ஒரு தண்டனை, ஈசா நபிக்கு கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது அல்லவா? ஆனால் அவர்களை அல்லாஹ் உயர்த்தி விட்டான், அது குர்ஆனுடைய வசனம். சிலுவையில் அறையப்பட்டார் அல்லவா, இயேசுநாதர்னு சொல்லுவாங்க. அதுதான் பயங்கரமான தண்டனை. உயிரோடு அவரை ஒரு மரத்தில் ஆணி வச்சு அடிச்சிருவாங்க. ரத்தம் வழிந்து தானாக அவர் செத்து போய்விடுவார். இந்த இரத்த வாடையை பார்த்து ஆங்காங்கே இருந்து வன விலங்குகள், காட்டு விலங்குகள் வந்து அவரை அப்படியே சாப்பிட்டுட்டு போகும். அவரால் அந்த விலங்குகளை விரட்ட முடியாது, ஏன்னா கை காலில் ஆணி அடிச்சிருப்பாங்க. இது ஒரு வகை தண்டனை. இன்னொன்று ரத்தம் வராமல் கொள்வது. இது ரத்தம் வழிய வழிய கொள்வது. இன்னொன்று ரத்தம் வராமல் கொள்வது. இப்ராஹிம் நபிக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை நெருப்பில் இட்டு பொசுக்குவது. நெருப்பில் இட்டு பொசுக்குவது ரத்தம் வராது, அந்த தோள்கள் கரிஞ்சு துடி துடிக்க சாகடிப்பது. இப்ராஹிம் நபிக்கு அப்படிப்பட்ட தண்டனை கொடுக்கப்பட்டது. அல்லாஹ் அவர்களை காப்பாற்றினான். இன்னொன்று அறுத்து கொலை செய்வது. இந்த தண்டனையை யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தார்கள், ஜக்கரியா நபிக்கு கொடுத்தார்கள் இந்த தண்டனையை. யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்ரவேலர்களால் கொல்லப்பட்டார்கள். இப்படி அறுத்து கொலை செய்வது. விஞ்ஞானிகளுக்கு இன்குசிஷன் கோர்ட் எனப்படுகின்ற மத நீதிமன்றங்கள் கிறிஸ்துவ உலக ஐரோப்பிய உலகத்தில் அவர்களை வந்து ஒரு போர்வைக்குள்ள சுருட்டி வச்சு உருட்டுக்கட்டையால் அடிச்சே கொலை பண்ணாங்க. இதுவும் ரத்தம் வராமல் கொலை செய்வது என்கிற வகையை சாரும். இப்படி கொடுக்கப்படக்கூடிய தண்டனைகளில் கொடூரமான தண்டனைகளில் ஒன்றுதான் அவர்களை வலது கை இடது கால் அல்லது இடது கை வலது கால், மாறுகால் மாறுகை, மாறுகால் மாறுகை, இப்படி வெட்டி கொலை செய்வது. துடி துடிக்க ஒரேடியாக தலையை வெட்டுவதல்ல. இது ஒரு அரசுக்கு எதிராக புரட்சி செய்பவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை என்று அந்த காலத்தில் வைத்திருந்திருக்கின்றார்கள். இப்போ அந்த தண்டனையை தான் நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று ஃபிரௌன் அவர்களை எச்சரிக்கின்றான். ஆமன்தும் லஹு கபல அன் ஆதன லக்கும். அது எப்படியா நீங்க அவரை நான் சொல்றதுக்கு முன்னாடியே அவரை நீங்க நம்பலாம், நான் சொன்னதுக்கு அப்புறம் தானே நம்பணும். மின் ஹிலா வல உஸல்லிபன்னக்கும் ஃபி ஜுதுஇன் நஹில். அதே போல உங்களை நான் சிலுவையிலும் அறைவேன். வல உஸல்லிபன்னக்கும் வல தஅலமுன்ன ஐயுனா அஷத்து அதாபம் வ அபுகா. நிச்சயமாக நீங்கள் பார்க்கத்தானே போகிறீர்கள் நம்மிலே யார் கொடூரமான அழியாத ஒரு தண்டனையை கொடுப்பது என்று நீங்கள் பார்க்கத்தானே போகிறீர்கள் என்று ஃபிரௌன் அவர்களை எச்சரிக்கின்றான். யார் கொடுப்பது? உங்களுடைய மூசாவினுடைய ரப்பு கொடுக்கிற தண்டனை பயங்கரமானதா, உங்களுடைய ரப்பாக இருக்கக்கூடிய நான் கொடுக்கக்கூடிய தண்டனை பயங்கரமானதா என்பதை நீங்க பார்க்கத்தானே போறீங்க பார் என்ன பண்ற பாரு, நான் உங்களுக்கு அனுமதி கொடுக்க முன்னால் நீங்க அவரை நம்பலாமா அப்படின்னு கடைசி ஆயுதத்தை எடுத்து ஃபிரௌன் பிரயோகிக்க ஆரம்பிக்கின்றார். அதன் பிறகு இவர்கள் அதற்கு என்ன மறுமொழி கூறினார்கள், காட்சிகள் எப்படி மாறின என்பதையெல்லாம் அதன் பிறகு வரக்கூடிய வசனங்களில் நாம் பார்க்கலாம். இப்போது வசனம் 71 ஃபிரௌனுடைய அந்த மிரட்டலோடு எல்லாம் வல்ல இறைவன் அந்த காட்சியை நிறைவு செய்கின்றான். அதற்கு அடுத்த வசனங்களை வரக்கூடிய வாரங்களில் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.